பொதுமக்களை அடிக்கக்கூடிய அதிகாரம் போலீஸ்க்கு உண்டா?
ஒரு போலீஸ் வந்து ஒருத்தர் அடிக்கிறாரு அப்படின்னா அந்த ஆள் என்ன செய்யணுங்கிறது யாருக்குமே தெரிய மாட்டேங்குது. அந்த அதிகாரி வேலை இழந்து போகிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஒரு இடத்துல வந்து ஒரு ஆளை வெட்டுறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க, இல்லை ஒரு ஆளை ஏதாவது ஒரு அஃபென்ஸ் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுறாங்கன்னா
பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளான ஒரு பெண்ணை போலீஸும் நீதிமன்றமும் எப்படி நடத்தும்?
நீதிமன்றத்தில் அந்த பெண்ணை விசாரிக்கும் போது இன் கேமரா ப்ரொசீடிங்ஸ் அப்படிங்கிறது இருக்குது. இன் கேமரா ப்ரொசீடிங்ஸ்னு பார்த்தீங்கன்னா,
ஒரு வழக்குல போலீஸ் வழங்குற சாட்சியத்தை நீதிமன்றம் ஏற்குமா ஏற்காதா?
கொலை நடந்த நேரத்தில் உண்மையிலேயே அந்த இடத்துல ஒரு போலீஸ்காரங்க நின்னாங்க, அவரை சாட்சியாக கொண்டு வந்தால்
தற்காப்புக்காக ஒரு நபர் கொலை பண்றாங்க அப்படின்னா அது குற்றமாகுமா?
கொலை கண்டிப்பாக குற்றம்தான். ஒரு தற்காப்புக்காக பண்ணக்கூடிய கொலை வந்து.
MaayaM Studios நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில சட்ட விழிப்புணர்வு இயக்கத்தோட நிறுவனர் தலைவர் வழக்கறிஞர் ஜார்ஜ் பிலீஜியன் அவர்கள் வந்திருக்காங்க. சட்டம் சம்பந்தமான கேள்விகளை அவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
தற்காப்புக்காக ஒரு நபர் கொலை பண்றாங்க அப்படின்னா அது குற்றமாகுமா?
தற்காப்பு கொலை அப்படிங்கிறது ஆக்சுவலாக அது கொலை கிடையாது. கொலை கண்டிப்பாக குற்றம்தான். ஒரு தற்காப்புக்காக பண்ணக்கூடிய கொலை வந்து குற்றம் கிடையாது. அது எந்த சந்தர்ப்பம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பொண்ணு தனியாக ஒரு இடத்துல இருக்காங்க, ஒரு ரேப் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க, இல்லை அந்த பொண்ணை அப்யூஸ் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. அந்த நேரத்தில் தற்செயலாக கீழே கிடக்கிற ஏதாவது ஒன்று எடுத்து அடிக்குது, அந்த ஆள் இறந்து போகிறாரு. அப்படி இருக்கிறது வந்து கொலை ஆகாது. எந்த வெஞ்சன்சியும் கிடையாது. இல்லை எந்த வெஞ்சன்சியோட வராருனாலும் நான் தற்செயலாக பிடிச்சி தள்ளுறேன் கீழே விழுறாருனாலும் அது தற்காப்பு கொலை தான். அது வந்து பனிஷபிள் அஃபென்ஸ் கிடையாது. சமீபத்தில் ஒரு பொண்ணுக்கு வந்து ஒரு சம்பவம் நடந்துச்சு. ஒரு ரேப்பு வந்து ட்ரை பண்ணாங்க. ஒரு ஆள் வந்து ஒரு பொண்ணை ரேப் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. அந்த பொண்ணு வந்து அந்த ஆளை பிடிச்சி தள்ளுது, அந்த கீழே விழுந்து மண்டை அடிபட்டு இறந்து போகிறாரு. ஆக்சுவலாக கொலை வழக்கு பதிவாகுது. காவல் நிலையத்தில் வந்து 302ல் வழக்கு பதிவு பண்ணுறாங்க. உடனடியாக அந்த காவல்துறை கண்காணிப்பாளர், அந்த மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் அந்த வழக்கை வந்து விசாரிக்கிறாங்க. விசாரித்ததில் என்ன தெரியுதுன்னா, அந்த பொண்ணு தனியாக இருக்கக்கூடிய நேரத்தில் இவங்க அப்யூஸ் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணதில் நடந்த சம்பவம் தான், நடந்த கொலை தான் அப்படிங்கிற மாதிரி தெரியுது. அதை விசாரித்து அவர் என்ன பண்ணுறாரு, இப்படி ஒரு சம்பவம் நடக்கலை அப்படிங்கிற மாதிரி அந்த கேஸை வந்து எம்எஃப் பண்ணுறாரு. எப்படி பண்ணுறாருன்னா, தற்காப்பு கொலை அப்படிங்கிறத வந்து உறுதிப்படுத்தும் விதமாக விசாரணையில் தெரிய வந்தது, அந்த பொண்ணை பாதுகாப்பதற்காக அது பண்ண வேலையினால தான் அந்த கொலை நடந்திருக்கு அப்படிங்கிறது உறுதியானதுனால அந்த ஐபிஎஸ் ஆஃபீஸர் என்ன பண்ணுறாருன்னா அந்த கேஸை எம்எஃப் பண்ணுறாங்க. மேட்டர் ஃபால்ஸ் அப்படிங்கிற மாதிரி க்ளோஸ் பண்ணுறாங்க.
பொதுமக்களை அடிக்கக்கூடிய அதிகாரம் போலீஸ்க்கு உண்டா? அப்படி அடிச்சா பொதுமக்கள் என்ன செய்யலாம்?
நல்ல கேள்வி. பொதுமக்களை அடிக்கக்கூடிய அதிகாரம் போலீஸுக்கு இருக்கான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. அது காவல்துறையினர் என்ன விளக்கம் சொல்கிறாங்க அப்படின்னா, ஒரு இடத்துல ஒரு திருட்டு நடக்குது, அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறாங்க. அந்த திருட்டை வந்து நாங்கள் ரெக்கவர் பண்ணுறதுக்காக நாங்கள் அடிக்க வேண்டிய சூழ்நிலை வருது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் முழுக்க முழுக்க காவல்துறையினர் பொதுமக்களை அடிக்கிறது வந்து தப்பு, தவறு.
நிச்சயமாக அடிக்கக்கூடாது. இப்போ சமீபத்தில் நடந்த சாத்தான்குளம் இஷ்யூவில் கூட போலீஸ் அடித்ததுனால தான் அவங்க மரணம் அடைஞ்சாங்க, நம்ம எல்லாருமே தெரியும். இது பொதுமக்களோட விழிப்புணர்வின்மை அப்படின்னு கூட சொல்லலாம். ஒரு போலீஸ் வந்து ஒருத்தர் அடிக்கிறாரு அப்படின்னா அந்த ஆள் என்ன செய்யணுங்கிறது யாருக்குமே தெரிய மாட்டேங்குது. இது பொதுமக்கள் தெளிவாக என்ன பண்ணணும்னா, பக்கத்தில் இருக்கக்கூடிய அரசு மருத்துவமனையாக இருக்கட்டும், இல்லைன்னா மருத்துவமனையில் அட்மிட் ஆகி அங்கேருந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு காவல் நிலையத்துக்கு இன்டிமேஷன் கொடுப்பாங்க. மருத்துவமனையிலேருந்து நீங்கள் ஒரு புகார் மனு கண்டிப்பாக கொடுக்கணும், இப்படி இந்த காவல்துறையினர் என்ன அடித்தாங்க அப்படிங்கிற மாதிரி. இது வந்து வெளிநபர், இப்போ ஒரு பப்ளிக் போகிறாங்க, சிலவங்க என்ன நடக்குன்னா போலீஸ் வந்து அரெஸ்ட் பண்ணிடுவாங்க. ஒரு கேஸில் வந்து ஒரு அக்யூஸ் அரெஸ்ட் பண்ணுவாங்க. அரெஸ்ட் பண்ணி அவங்கள அடி கொடுத்துட்டு என்ன பண்ணுவாங்கன்னா பேசி கரெக்ட் பண்ணி நேராக கொண்டு டாக்டர்கிட்ட கொடுத்து சர்டிஃபிகேட், ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட் வாங்கிடுவாங்க. வாங்கி ரிமாண்ட் பண்ணிடுவாங்க. இவங்களுக்கு ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகிற ஒரு சூழ்நிலை உருவாகாமல் போகும். அதுக்காக தான் என்ன பண்ணோன்னா, நம்ம ஒரு மஜிஸ்ட்ரேட் முன்னிலை ஒரு அக்யூஸ்ட்டை அரெஸ்ட் பண்ணுறாங்கன்னா அவங்க அக்யூஸ்ட்டுக்குன்னு கொஞ்சம் ரைட் இருக்குது. அந்த ரைட் என்ன சொல்லுதுன்னா, ஒரு மருத்துவமனையில் போய் கொடுக்கும்போது டாக்டர்கிட்ட இவர் சொல்லலாம், என்ன இங்கங்கே அடித்தாங்க, எனக்கு இந்தந்த இடத்துல காயம் இருக்குன்னு சொல்லி அவர் சொல்லணும். அவர் சொன்னால் மட்டும்தான் டாக்டருக்கு தெரியும் எனக்கு இங்கே பெயின் இருக்குது, இது எதனால் பெயின் வந்துச்சுங்கிறத சொன்னால் தான் தெரியும். இல்லாமல் வெளிக்காயம் இருந்ததுன்னா தெரியும். சிலவங்களுக்கு உள்காயம் தான் இருக்கும், வெளிக்காயம் இருக்காது. அதே மாதிரி ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட் வாங்கினதுக்கு அப்புறமா மேஜிஸ்ட்ரேட் முன்னிலையில் போகும்போது போலீஸ் அடித்தாங்களான்னு அவங்க கேட்குறாங்க. போலீஸ் அடித்தாங்களான்னு கேட்கும்போது ஆமான்னு சொன்னால் தான் அவங்களால அடுத்த ஆக்ஷன் எடுக்க முடியும். உடனே அவங்க ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணுறதுக்கு சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க. அப்படி சர்டிஃபிகேட் கொடுத்தாங்கன்னா அந்த சர்டிஃபிகேட்டை வாங்கிட்டு இப்போ சர்டிஃபிகேட் வச்சு ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணிடுவாங்க, ஷேடோ போட்டு அட்மிட் பண்ணிடுவாங்க. கண்டிப்பாக அந்த காவல்துறையினர் மேலே நம்ம புகார் மனு கொடுத்து முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்து கண்டிப்பாக அந்த அதிகாரி மேலே நடவடிக்கை எடுக்கலாம். அந்த அதிகாரி வேலை இழந்து போகிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஆனால் ப்ராப்பராக அந்த பார்ட்டி வந்து கேஸ் வழக்கு நடத்தணும். அதில் நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, வழக்கு ஆரம்பிப்பாங்க, ஆரம்பிக்கும் போது வழக்கெல்லாம் நல்லா போடுவாங்க. அதுக்கப்புறமா வந்து இந்த சாட்சி விசாரணை இந்த மாதிரிப்பட்ட நேரங்களில் இவங்க வந்து சரி போட்டோம் அப்படின்னு விட்டுடுறாங்க. அந்த விட்டுட்டு போகிறதுனால தான் நிறைய அதிகாரிகள் தப்பு பண்ணுறாங்க. போலீஸ்காரங்க ஒரு கெட்ட வார்த்தை பேசினாலே அவங்க மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்கான அதிகாரம் பொதுமக்களுக்கு இருக்குது.
FIR ஏன் போடுறாங்க? எல்லா குற்றங்களுக்காகவும் FIR போடப்படுமா?
கிடையாது. இப்போ எல்லா குற்றங்களும் ஒரு கம்ப்ளைண்ட் நம்ம வந்து கொடுக்குறாங்க. ஒரு பொதுமக்கள் வந்து ஒரு சம்பவம் நடந்துச்சு, ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்கன்னா அந்த கம்ப்ளைண்ட்டில் ரெண்டு வெரைட்டி இருக்குது. Cognizable offence, non cognizable offence. Cognizable offence அப்படின்னா கொடுங்குற்றம், அதாவது ஒரு பெரிய குற்றம் நடந்திருக்கும், அந்த குற்றம் நடந்ததுக்கான பிரைமா ஃபேசி இருக்கும், அதில் முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்வாங்க. இந்த முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்யாத எல்லாமே CSR பதிவு பண்ணுவாங்க. CSR அப்படின்னா கம்யூனிட்டி சர்வீஸ் ரெஜிஸ்டர். இந்த கம்யூனிட்டி சர்வீஸ் ரெஜிஸ்டரில் ஃபைல் பண்ணக்கூடிய எல்லா வழக்குகளுமே கிட்டத்தட்ட ஒரு காவல் நிலையத்தில் ஒரு வருஷத்துக்கு 1000 1500 வழக்கு அதில் கம்யூனிட்டி சர்வீஸ் ரெஜிஸ்டரில் என்ட்ரு ஆகும். ஏன்னா இப்போ ஒரு ஆள் ஒரு கேஸ் கொடுப்பாங்க, எதிர்த்தரப்பை கூப்பிட்டு வார்ன் பண்ணி பேசி முடிச்சு விடுவாங்க. இந்த வழக்கு எல்லாமே நம்ம FIR போட வேண்டிய அவசியம் இல்லை. எஃப்ஐஆருங்கிறது ஒரு முதல் தகவல் அறிக்கை. ஒரு கொடுங்குற்றம் நடந்திருக்கு, இந்த குற்றத்துக்கு கண்டிப்பாக FIR பண்ணணும். ஆக்சுவலாக எல்லா புகார் மனுவுக்கும் FIR போடணும் அப்படிங்கிறது தான் முறை. ஆனால் இன்றைக்கி அப்படி போட்டால் நீதிமன்றத்தில் ஆல்ரெடி நிலுவையில் இருக்கக்கூடிய வழக்கு போக இன்னும் நிறைய வழக்கு நிலுவையில் வந்துருங்கிறதுக்காக தான் இந்த கம்யூனிட்டி சர்வீஸ் ரெஜிஸ்டர்னுங்கிறத ஒன்றை கொண்டு வந்தாங்க. புகார் மனு கொடுக்கறதுக்கான ஒரு அத்தாட்சியாகவும் அது இருக்கும். இந்த கம்யூனிட்டி சர்வீஸ் ரெஜிஸ்டர்லேயே அதை விசாரித்து க்ளோஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது, அதை க்ளோஸ் பண்ணிடுவாங்க. இப்போ சின்ன சின்ன தகராறு, குடும்ப சண்டை, அந்த மாதிரிப்பட்ட விஷயங்கள் எல்லாம். இப்போ ஒரு வெட்டு குத்து இந்த மாதிரிப்பட்ட கொடுங்காயங்கள் ஏற்பட்டுனா கண்டிப்பாக முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்யணும். தேவைப்பட்டால் அக்யூஸ்டை அரெஸ்ட் பண்ணணும், தேவைப்படாமல் இருந்தால் கைது பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அது அந்த காவல்துறையினர் வந்து முடிவு பண்ணுவாங்க, இந்த வழக்கில் கைது பண்ணணும், இந்த வழக்கில் கைது பண்ணக்கூடாது அப்படிங்கிறத அந்த அதிகாரி முடிவு பண்ணலாம். அதுக்கான இது இன்வெஸ்டிகேஷன் பவரும் அவங்ககிட்ட இருக்குது. ஆனால் எல்லா வழக்குகளுக்கும் முதல் தகவல் அறிக்கையை பதிவு செய்ய வேண்டிய அவசியம் இல்லை.
பொதுமக்கள் ஒரு கொலையை நேர்ல பார்த்தா அதன் பிறகு அவங்க என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது?
ஆக்சுவலாக ஒரு பொதுமக்கள் பொறுத்த வரைக்கும் ஒரு கொலையை நேரில் பார்க்குறாங்க அப்படின்னா அந்த பொதுமக்களில் ஒரு ஆள் கூட ப்ரைவேட் அரெஸ்ட் அப்படின்னா அந்த கொலை பண்ணக்கூடிய நபர், கொலை மட்டும் கிடையாது, ஒரு கொடுங்குற்றம் நடக்குதுன்னா அந்த இடத்துல ஒரு தனிநபர் வந்து அந்த ஆளை கைது பண்ணுறதுக்கான அதிகாரம் ஒரு தனிநபருக்கு இருக்குது. CRPC section 43 இதை பற்றி சொல்கிறாங்க. அப்படின்னா ஒரு ரேப்போ இல்லைன்னா ஒரு கொடுங்குற்றம், ஒரு இடத்துல வந்து ஒரு ஆளை வெட்டுறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க, இல்லை ஒரு ஆளை ஏதாவது ஒரு அஃபென்ஸ் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுறாங்கன்னா அந்த நபரை ஒரு தனிநபர் வந்து கைது பண்ணலாம். கைது பண்ணி அது ப்ரொவிஷன் அப்படின்னா நம்ம கைது பண்ணி வச்சதுக்கு அப்புறமா அருகில் இருக்கக்கூடிய காவல் நிலையத்துக்கு நம்ம தகவல் கொடுக்கணும். அதுக்கப்புறமா போலீஸ் வந்து அந்த இடத்துல வந்து அவங்க ரீஅரெஸ்ட் பண்ணுவாங்க, திரும்ப அவங்க கைது பண்ணுவாங்க. நீங்கள் கேட்கக்கூடிய விஷயம் வந்து கொலைக்கு மட்டும் இல்லை, எல்லா விஷயத்துக்குமே பொருந்தும். இப்போ ஒரு அரெஸ்ட்டு பண்ணுறாங்க அப்படின்னா தனிநபர் வந்து கைது பண்ணுறதுக்கான அதிகாரம் எந்த பொதுமக்களுக்கும் தெரியாது. CRPC section 43 படி எந்த ஒரு கொடுங்குற்றம் செய்யக்கூடிய ஒரு நபரையும் தனிநபர் கைது பண்ணலாம். காவல் நிலையத்துக்கு தகவல் கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது, நம்ம யாருக்காவது சொல்லணும்னு அவசியம் கிடையாது. நம்மளே அதில் பக்கத்தில் இருக்க ஒரு 4 பேரை சேர்த்து நம்ம கூப்பிட்டு அவனை அரெஸ்ட் பண்ணி வச்சுட்டு அப்புறமா போலீஸ் ஸ்டேஷனுக்கு தகவல் கொடுத்து அப்போ அவனை செக்யூர் பண்ண முடியும், ஈஸியாக இருக்கும். காவல்துறையினர் அங்கே வர்றதுக்குள்ளே அவன் எஸ்கேப் ஆகிறது வாய்ப்பு இருக்குது. அதனால் நம்ம அரெஸ்ட் பண்ணுறது அது வந்து சட்டப்படி செல்லும். நிறைய பேர் வந்து சட்டப்படி நம்ம பிரச்சனை மாட்டிக்கும் அப்படின்னு சொல்லி தெரியாமல் பண்ணாமல் இருக்கிறாங்க. ஆனால் கண்டிப்பாக ஒரு தனிநபர் அரெஸ்ட் பண்ணலாங்கிறத இந்த நம்ம வீடியோ மூலமாக எல்லாருக்கும் வந்து தெரிஞ்சுக்குங்க. அது செக்ஷன் 43 தான் பண்ண முடியும். போலீஸ் வந்து ரீஅரெஸ்ட் பண்ணி அதுக்கப்புறமா அவங்க ப்ரொசீஜரை பண்ணுவாங்க.
ஒருவேளை ஒரு நபர் வந்து விபத்திற்குள்ளாகியிருக்காரு அப்படின்னு சொன்னா அங்க இருக்க பொதுமக்கள் என்ன முதல்ல செய்யணும்?
ஆக்சுவலாக ஒரு ஆக்சிடென்ட் நடக்கக்கூடிய இடத்துல உடனே ரெஸ்கியூ பண்ணலாம், அதனால் எந்த பிரச்சனையும் அவங்களுக்கு வரப்போகிறதில்ல. ஒரு வேளை ஒரு இடத்துல அந்த சம்பவத்தை நேரில் பார்த்தீங்களா அப்படிங்கிறத மட்டும்தான் போலீஸ் கேட்பாங்களே தவிர, அப்படி சாட்சி போட்டால் கூட நீதிமன்றத்துக்கு ஒரே ஒரு நாள் சாட்சி சொல்கிறதுக்காக போக வேண்டியது இருக்கும். நீங்கள் தேவையில்லாமல் அலைய வேண்டிய அவசியம் கிடையாது. அந்த இதில் ஒரு உயிரை காப்பாற்றுறீங்க. இப்போ ஒரு 5 நிமிஷம் டைம்ங்கிறது ரொம்ப, அதில் வந்து ஒரு என்ன சொல்ல மில்லியன்ஸ் ஆஃப் செகண்ட்ஸ் கூட நமக்கு வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். அப்போ உடனடியாக அந்த ஆளை ரெஸ்கியூ பண்ணுறதுனால பொதுமக்களுக்கும் அந்த ரெஸ்கியூ பண்ணுற நபருக்கும் எந்த பாதிப்பும் ஏற்படாது. இது பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு இல்லாமல் தான் அது வந்து எனக்கு பிரச்சனை இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இனி ஒன்று, அவங்க சாட்சியாக அந்த வழக்கில் சேர்த்தாங்கன்னா கண்டிப்பாக ஒரு நாள் நீதிமன்றத்துக்கு போக வேண்டியது இருக்கும். அது வந்து நம்ம ஒரு விஷயத்துக்காக ஒரு நாள் போகிறத வந்து நம்ம தள்ளி வைக்கக்கூடாது.
இப்போ நீதிமன்றத்துக்கு மட்டும்தான் ஒரு நாள் போகணும், அதுக்கு முன்னாடியோ இல்லை அதுக்கப்புறமோ அந்த நபருக்கு எந்த விதமான பாதிப்பும் ஏற்படாதுன்னு சொல்ல வரீங்க.
ஏற்படாது கண்டிப்பாக.
ஏற்படாது இல்லையா? ஸோ இப்போ என்னன்னா, இப்போ நீதிமன்றத்துக்கு போறாங்க அப்படின்னா அதுக்கு முன்னாடி வந்து இப்போ நான் இப்போ ஒருத்தரை ரெஸ்கியூ பண்றேன் அப்படின்னா என்கிட்ட காவல்துறை தரப்புல இருந்து எந்த விதமான கேள்விகளையும் கேட்க மாட்டாங்களா?
இல்லை, கேட்பாங்க, என்ன நடந்துச்சுங்கிறது கேட்பாங்க. காவல்துறை அவங்க வழக்கு பதிவு பண்ணுறதுக்காக தான் தகவல் கேட்பாங்களே தவிர உங்களுக்கு ஏன் இப்படி பண்ணீங்கன்னு சொல்லி எந்த காவல்துறையினும் கேட்க மாட்டாங்க. உங்களை பாராட்டுவாங்களே தவிர, இப்போ 108 கூட அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, யாருன்னே தெரியாத நபரை வந்து நீங்கள் 108 கூப்பிட்டு ஏற்றி விட்றீங்கன்னா குட் சமாரிட்டன் விருதுன்னு சொல்லி ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லையும் கொடுக்குறாங்க. ஒவ்வொரு மாவட்ட ஆட்சியரும் வருஷத்துக்கு ஒரு வாட்டி நல்ல சமாரியன் விருது அப்படின்னு சொல்லி ஒரு விருது கொடுக்குறாங்க. அந்த விருது என்னன்னு பார்த்தீங்கன்னா, விபத்து நடக்குது, உங்களுக்கு சம்மந்தமே இல்லாத ஒரு நபரை நீங்கள் ஆம்புலன்ஸை கூப்பிட்டு ஏற்றி விட்றீங்க, இந்த மாதிரிப்பட்ட நபர்களை செலக்ட் பண்ணி விருது கொடுக்குறாங்க. இது ஆதரவு கொடுக்கறதுக்காக தான், அதாவது இதை வந்து என்கரேஜ் பண்ணுறதுக்காக தான் இந்த மாதிரி ஒரு விஷயத்தை பண்ணுறாங்க.
பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளான ஒரு பெண்ணை போலீஸும் நீதிமன்றமும் எப்படி நடத்தும்? அந்த பெண்ணோட ரகசியங்கள் பாதுகாக்கப்படுமா?
கண்டிப்பாக பாதுகாக்கப்படும். இதில் CRPC 160 ஒரு விஷயம் சொல்கிறாங்க. 65 வயதுக்கு மேற்பட்ட ஒரு ஆணாக இருக்கலாம், எந்த வயதுடைய ஒரு பெண்ணாக இருக்கலாம், 15 வயதுக்கு கீழ் உள்ள சின்ன குழந்தைகள் ஆண்களாக இருக்கலாம். இவங்க யாரையுமே ஒரு விக்டிமாக இருந்தாலோ சாட்சியாக இருந்த, விக்டிம்னா பாதிக்கப்பட்டவங்க, இல்லை சாட்சியாக இருந்தாலும் அவங்கள காவல் நிலையத்துக்கு அழைத்து விசாரிக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு சட்டம் இருக்குது. இது நிறைய பேருக்கு தெரியாது. ஸ்ட்ரிக்டாக CRPC 160 சொல்லியிருக்காங்க. அப்போது ஒரு விக்டிம், அதாவது ஒரு ரேப் கேஸில் பாதிக்கப்படக்கூடிய நபர் வந்து விக்டிம்னு சொல்லுவாங்க, பாதிக்கப்பட்ட நபர். அந்த நபரை காவல்துறையினர் இருக்கிற அந்த பொண்ணு இருக்கிற இடத்துல தான் போய் விசாரிக்கணும். அது ஒரு ப்ரொவிஷன் இருக்குது. அதுக்கப்புறமா அந்த நிர்பயா கொலை வழக்கு, அந்த நிர்பயாங்கிற பேர் அந்த பொண்ணோட பேரை வெளியிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக உருவாக்கப்பட்ட பெயர் தான் நிர்பயா அப்படிங்கிற பேர். அந்த நிர்பயா கற்பழிப்பு வழக்கில் அந்த இதை கொண்டு வந்தாங்க. அதுக்கப்புறமா எந்த ஒரு பாதிக்கப்பட்ட நபரையும் அவங்க பேரை வந்து வெளியிடக்கூடாது, அவங்க பர்சனல் இன்ஃபர்மேஷன் எதுவுமே வெளியிடக்கூடாது அப்படிங்கிறத ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணுறாங்க. அதுக்காகவே போலீஸில் CCTNS அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்குது. அதாவது நம்ம FIR copy, நம்ம FIR போட்ட உடனே FIR வந்து ஆன்லைனில் நம்ம வெளியே பிரிண்ட் எடுக்க முடியும். ஆனால் இந்த மாதிரிப்பட்ட விஷயங்கள் ஷேர் ஆகுதுங்கிறதுக்காகவே 4 of women harassment, rape case, இந்த மாதிரிப்பட்ட விஷயங்கள் வரக்கூடிய FIR ஸ்ட்ரிக்டாக வந்து பிளாக் பண்ணிடுவாங்க. அதை யாருமே எடுக்க முடியாது. அதை எடுத்தால் தான் அந்த தகவல்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, ப்ரெஸ் ரிப்போர்ட்டர்ஸு அந்த மாதிரிப்பட்ட நிறைய பேர் வந்து அந்த தகவலை எடுக்கிறாங்க அப்படிங்கிறதுக்காக தான் இதை வந்து ஸ்ட்ரிக்டாக பிளாக் பண்ணிட்டாங்க. அதனால் இப்போ எல்லா காவல்துறையினரும் எல்லா காவல் நிலையங்கள்லையும் இந்த பாதிக்கப்படக்கூடிய பெண்களுடைய பெயர் மற்றும் அந்த டீட்டெயில்ஸ் எதுவுமே வெளியிட மாட்டாங்க. அதே மாதிரி புகைப்படம் வெளியிட மாட்டாங்க. வெளியிட்டால் சட்டப்படி அது குற்றம் அப்படிங்கிறதுனால. அதே மாதிரி நீதிமன்றத்தில் அந்த பெண்ணை விசாரிக்கும் போது இன் கேமரா ப்ரொசீடிங்ஸ் அப்படிங்கிறது இருக்குது. இன் கேமரா ப்ரொசீடிங்ஸ்னு பார்த்தீங்கன்னா, நீதிபதி அந்த நபரை தனியாக ஒரு ரூமுக்குள்ளே அடைச்சி போட்டு அந்த வழக்கறிஞர் அடைச்சி வச்சுட்டு விசாரிப்பாங்க. வெளியே யாருக்குமே விஷயம் தெரியாது. அந்த பொண்ணோட அந்த அட்வொகேட் இருக்கலாம், விசாரிக்கக்கூடிய அட்வொகேட் இருக்கலாம், நீதிபதி இருக்கலாம், வேறு எந்த வழக்கறிஞர்களும் அங்கே இருக்க மாட்டாங்க, எந்த பொதுமக்களும் அங்கே இருக்க மாட்டாங்க. அது இன் கேமரா ப்ரொசீடிங்ஸ் அப்படிம்பாங்க. இது வந்து முழுக்க முழுக்க பாதுகாப்பான ஒரு விஷயம். தைரியமாக பெண்கள் முன் வந்தால் மட்டும்தான் இந்த மாதிரிப்பட்ட பாலியல் குற்றங்களை தடுக்க முடியும்.
எந்தெந்த மாதிரியான அத்துமீறல்கள் எல்லாம் ஈவ்டீசிங்னு கருதப்படுது?
ஒரு கல்லூரி பெண்களாக இருக்கட்டும், பள்ளி மாணவிகளாக இருக்கட்டும், இப்போ பள்ளி மாணவிகளுக்கெல்லாம் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக வேறு மாதிரி கொண்டு வந்துட்டாங்க.
கல்லூரி மாணவிகளாக இருக்கட்டும், இல்லை வேலைக்கு போகக்கூடிய பெண்களாக இருக்கட்டும், அலுவலகத்திலையாக இருக்கட்டும், செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் மட்டும் இல்லாமல் ஒரு கெட்ட வார்த்தை இல்லை அந்த பொண்ணு வந்து முகம் சுளிக்கிற மாதிரி ஒரு வார்த்தை சொன்னாலே அது ஈவ்டீசிங்கில் வரும்.
இப்போ ஒரு பெண்ணை வந்து ஒரு நபர் வந்து சாதாரணமாக ஒரு வார்த்தை சொல்லி திட்டுறாரோ இல்லை ஏதோ ஒரு கமெண்ட் பண்ணுறாரு, அப்படி இருக்கும்போது அதுக்கு FIR போகிறதுக்கான சாத்தியங்கள் இருக்கு.
ம் ம் வாய்ப்பு இருக்குது, வாய்ப்பு இருக்குது. ஒரு பப்ளிக் பிளேஸில் கெட்ட வார்த்தை பேசினா செக்ஷன் 294 IPC படி குற்றம். அதில் வந்து FIR போட்டு பனிஷ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
போக்சோ சட்டத்தின் கீழ் எதெல்லாம் குற்றங்களாக கருதப்படும்?
ஆக்சுவலாக போக்சோ அப்படிங்கிறது குழந்தைகளை பாலியல் வன்கொடுமையிலிருந்து பாதுகாப்பதற்காக போடப்பட்ட சட்டம். அந்த போக்சோ சட்டத்தில் 18 வயதிற்கு கீழ் உள்ள பெண்களுக்கு ஏதாவது பாலியல் குற்றங்கள், அதாவது பாலியல் சீண்டல்கள், பாலியல் குற்றங்கள் நடைபெற்றால் அந்த போக்சோ சட்டத்தில் பனிஷ் பண்ணுவாங்க. அதில் நிறைய பிரச்சனை இருக்குது போக்சோ சட்டத்தில். இப்போது சமீபத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு 15-16 வயது பெண்கள் வந்து காதல் வயப்பட்டு வெளியே போகிறாங்க. ஆனால் அவங்களையும் போக்சோ சட்டத்தில் தான் வழக்கு பதிவு பண்ணுறாங்க. இது வந்து தவறு. ஆக்சுவலாக போக்சோ அப்படிங்கிறது குழந்தைகளை பாலியல் வன்கொடுமையிலிருந்து பாதுகாப்பதற்கு உருவாக்கப்பட்ட சட்டம். ஆனால் அதை ரெண்டு விதத்தில் யூஸ் பண்ணுறாங்க. நிறைய பேர் வந்து ஒரு ஆளை பழி வாங்கினா கூட அந்த போக்சோ சட்டத்தை யூஸ் பண்ணுறாங்க. இப்போ ஒரு பையனை காதலிச்சு ஒரு பொண்ணு வந்து வெளியே வந்துருச்சு, அந்த பொண்ணாக விருப்பப்பட்டு வந்தது தான். ஆனால் காவல்துறையில் கைது பண்ணி என்ன பண்ணுறாங்கன்னா அந்த பையனை மட்டும் போக்சோ சட்டத்தில் வழக்கு பதிவு பண்ணி கைது பண்ணுறாங்க. அது உண்மையிலே காதலிச்சாங்களா, இல்லை இவன் பர்பஸாக ரேப் அட்டம்ப்டா, இல்லை பர்பஸாக பண்ணாங்களாங்கிறது தெரியல. ஆனால் எது வேணாலும் 18 வயதுக்கு கீழே இருக்காங்கன்னா உடனே போக்சோ சட்டத்தில் கைது பண்ணுறாங்க. இது தவறு. அந்த போக்சோ சட்டம் என்ன நோக்கத்துக்காக கொண்டு வந்தாங்களோ அந்த நோக்கம் நிறைவேறும்படி நம்ம இன்னைக்கு அதிகாரிகள் இருக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறேன்.
இப்போ 18 வயதுக்கு கீழ் உள்ள ஒரு ஆண் அவர் வந்து ஒரு காதல் விஷயங்கள்ல வந்து மாற்றாருன்னு வச்சுக்கோங்க, போக்சோ சட்டத்தின் கீழ் தான் அவரை கைது செய்யப்படுவாங்கன்னு சொல்லிட்டு நீங்க சொல்றீங்க.
ம் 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 ஆக்சுவலாக 18 வயதின் கீழ் உள்ள பொண்ணுங்களை நம்ம 18 வயதுக்கு மேலே இல்லை 21 வயசுக்கு மேலே உள்ளவங்க தான் லவ் பண்ணி இது பண்ணுறாங்கன்னா போக்சோ சட்டத்தை வரும். இந்த பையனும் ஆல்ரெடி குழந்தை, இவனுக்கு ஒரு பாதிப்பு ஏற்படுதுனாலும் அது போக்சோ சட்டத்தெல்லாம் கைது பண்ணுவாங்க. இப்போ ரெண்டு பேருமே 18 வயது கீழ் உள்ளவங்க அப்படிங்கும்போது குழந்தைகள், அதாவது ப்ரொபேஷன் ஆஃபீஸர்னு சொல்லி ஒரு ஆள் இருப்பாங்க டிஸ்ட்ரிக்டில். அதே மாதிரி குழந்தைகள் நல அலுவலர், ஒவ்வொரு மகளிர் காவல் நிலையங்கள்லையும் குழந்தைகள் நல அலுவலர்னு சொல்லியிருக்காங்க. அவங்கள அணுகி அவங்க கவுன்சிலிங் கொடுத்து இவங்க ஹோமுக்கு அனுப்புவாங்க. அதாவது கூர்நோக்கு இல்லம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கூர்நோக்கு இல்லத்தில் கொடுத்து இவங்களுக்கு கவுன்சிலிங் கொடுத்து இந்த பிள்ளைங்களை திருத்துறதுக்கான முயற்சிகளை பண்ணுவாங்க.
ஒரு வழக்குல போலீஸ் வழங்குற சாட்சியத்தை நீதிமன்றம் ஏற்குமா ஏற்காதா?
கண்டிப்பாக ஏற்கும். ஆனால் அதில் என்ன சுச்சுவேஷன் இருக்குன்னா நல்லா தீர விசாரிப்பாங்க. ஒரு போலீஸ் ஒரு சாட்சி கொடுக்குதுன்னா அதை கரெக்டாக அனலைஸ் பண்ணி தான் அந்த சாட்சியை வந்து ஏற்றுப்பாங்க. அது ஒவ்வொரு வழக்கை பொறுத்ததும் ஒவ்வொரு சந்தர்ப்பத்தும் ஒவ்வொரு வழக்கின் தன்மையை பொறுத்து மாறுபடும். இப்போ ஒரு சம்பவம் நான் சொல்கிறேன். ஒரு 3 பேர் வந்து ட்ரிபிள்ஸில் வராங்க. ட்ரிபிள்ஸில் வரும்போது ஒரு போலீஸ் வந்து வெஹிக்கிள் செக்கிங்கில் கை காட்டுறாரு. பசங்க பிரேக் அடிக்கிறாங்க. பிரேக் பிடிக்காமல் போலீஸை இடிச்சிடுறாங்க. பிரேக் பிடிக்காமல் இடிச்சிடுறாங்க. அது ஒரு ஆக்சிடெண்ட் தான். ஆனால் அந்த வழக்கை என்ன பண்ணுறாங்கன்னா கொலை முயற்சி குற்றமாக மாற்றுறாங்க. இந்த 3 பேருமே பிளான் பண்ணி இவரை வந்து ஏற்றி இவருக்கு கால் வந்து ஃப்ராக்சர் ஆயிடுது.
மாத்திரதா 307 IPC section 307 கீழே வழக்கு பதிவு பண்ணுறாங்க. இந்த வழக்கில் என்ன பண்ணுறாங்கன்னா 307 வழக்கு பதிவு பண்ணி சாட்சியங்களையும் கூட இருந்த ஒர்க் பண்ணக்கூடிய போலீஸ்காரங்களை சாட்சியாக போடுறாங்க. இந்த வழக்கு நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வருது. வரும்போது என்ன ஆகுதுன்னா பிளான் பண்ணி 307 போட்டது நிரூபணமாகுது. அப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் இந்த போலீஸ் சாட்சி செல்லாது. இதே இது ஒரு கொலை நடக்குது. அந்த கொலை நடந்த நேரத்தில் உண்மையிலேயே அந்த இடத்துல ஒரு போலீஸ்காரங்க நின்னாங்க. அவரை சாட்சியாக கொண்டு வந்தால் கண்டிப்பாக அந்த சாட்சி செல்லும். இதுதான் ரெண்டுக்கு வித்தியாசம். பர்பஸாக பிளான் பண்ணி போலீஸை பார்ட்டியாக சாட்சியாக சேர்த்தாங்கன்னு நிரூபணமானால் அந்த சாட்சி செல்லாது. உண்மையிலேயே அவர் மனசாட்சிக்கு விரோதம் இல்லாமல் அந்த இதை செய்கிறாங்க, அது வந்து ப்ரூவ் ஆகுதுன்னா அந்த சாட்சியை நீதிமன்றம் ஏற்றுக்கும்.
நீதிமன்றங்கள்ல tamil மொழிக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் தரப்படுது? இன்றளவும் tamil மொழி வழக்காடு மொழியா இருந்துகிட்டு இருக்கா?
கீழமை நீதிமன்றங்களில் tamil மொழி வழக்காடு மொழியாக இன்றைக்கி இருந்துட்டு தான் இருக்குது. உயர் நீதிமன்றத்தில் கிட்டத்தட்ட ஒரு ஜட்ஜ்மெண்ட் வந்து தமிழில் கொடுத்தாங்க. அது கிட்டத்தட்ட மீண்டும் அந்த தமிழில் கொடுக்கும்போது என்ன ஆகுதுன்னா நிறைய உயர் நீதிமன்ற நீதிபதிகள் வந்து நார்த் இந்தியன்ஸ் வந்து வந்திருக்காங்க. அதனாலே அது கொஞ்சம் பிரச்சனையில் இருந்துகிட்ருக்கு. இப்போ அது வந்து உயர் நீதிமன்றத்தில் கிட்டத்தட்ட ஒரு வழக்கு போட்டு ஒரு பொதுநல வழக்கு ஒரு ஆள் போட்டிருக்காங்க. அது விவாதத்தில் இருந்துகிட்ருக்கு. அது இது வரைக்கும் ஒரு தெளிவான முடிவு இது வரைக்கும் எட்டப்படவில்லை. கீழமை நீதிமன்றங்கள் எல்லாமே tamil வழக்காடு மொழியாக இருக்குது. உயர் நீதிமன்றத்தில் மட்டும்தான் அது இது வரைக்கும் ஒரு முடிவுக்கு வராமல் இருக்குது. கண்டிப்பாக tamil மொழி வந்து வழக்காடு மொழியாக வரும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை.
பொதுமக்களுக்கு நீங்க சொல்ல வர கருத்து என்ன சார்?
பொதுமக்களை பொறுத்த வரைக்கும் ஒரு சட்டம் தெரியலை அப்படின்ற மாதிரி தப்பிச்சு போக முடியாது. எனக்கு இந்த சட்டம் தெரியல அதனால் நான் இந்த தப்பு பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி தப்பிச்சு போக முடியாது. சட்டம் அப்படிங்கிறது எல்லா பொதுமக்களும் தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிறது எந்த சந்தேகமும் இல்லை. இதில் ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலோ இல்லை இந்த சட்டம் சம்பந்தமான சந்தேகம் இருந்தாலோ நீங்கள் வின்லா சேம்பர் இந்த இதை வந்து அணுகுனா உங்களுக்கான சட்ட ஆலோசனைகள் வந்து நாங்கள் இலவசமாக தான் வழங்கிட்டு இருக்கோம். எப்போவுமே வாட்ஸ்அப்பில் ஒரு தகவல் கேட்டிங்கன்னா கூட அதுக்கு நாங்கள் விளக்கம் சொல்லிட்டு இருக்கிறோம். சட்டம் தெரியாமல் எந்த நபரும் இருக்கக்கூடாது. அடிப்படை சட்டங்கள் மக்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும்.
சட்டம் சம்பந்தமான என்னோட பல கேள்விகளுக்கு ரொம்ப அழகாவே பதில் சொன்னீங்க. நிகழ்ச்சியில கலந்துகிட்டதுக்காக ரொம்ப நன்றி.
நன்றி. எனக்கு இந்த வாய்ப்பளித்த மாயம் ஸ்டுடியோஸுக்கு மனமார்ந்த நன்றிகளும் வாழ்த்துக்களும்.